தற்பொழுது தமிழக அரசு ரேஷன் கார்டில் புதிய அரசாணைகள், புதிய விதிமுறைகள், ரேஷன் கார்டு பெறுவதற்கு, நீக்குவதற்கு, சேர்த்துவதற்கு உரிய விதிமுறைகளை வகுத்திருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். இந்த திட்டத்தை இந்த அரசாணை வெளியிடும் போது அனைத்து பொதுமக்களுக்கும் தெரியும் வகையில் இதை விளம்பரப்படுத்தி இருக்க வேண்டும். இதுவரை எந்தவித நாளிதழோ செய்திகளோ வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். ஒரு கார்டிலிருந்து நீக்கப்பட்டால் ஆறு மாதம் கழித்து தான் சேர்த்த முடியும், நீக்க முடியும். புது கார்டு வாங்குறதுக்கு இப்படி இருக்குது, குழந்தைகள் சேர்த்தணும்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை சேர்த்த முடியும்னு அரசாணையில் புதுசாக சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நான் வந்து ஏன்னா காலங்காலமாக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குது, முப்பது நாள் ரேஷன் கார்டு கொடுத்துட்றேன், பாஞ்சு நாள் ரேஷன் கார்டு கொடுத்துறேன், பத்து நாள் கொடுத்துறேன், ஒரே நாள் ரேஷன் கார்டு கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கு. ரேஷன் கார்டுங்கிறது வந்து இன்றியமையாத போ இன்றியமையாத விஷயமா தமிழ்நாட்டுக்கும் தமிழ் அரசுக்கும் இருக்குது. ரேஷன் கார்டு மூலியமாக தான் தமிழ்நாட்டுக்கு அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு உண்டான பொருள் இல இலவசமாக கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குது. பொதுமக்களுடைய ஏழை எளிய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் அது கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன் கட்டுப்பாடுகள் விதிக்க சொல்கிறேன்னா, ஏற்கனவே கட்டுப்பாடுகளை வச்சு தான் வாங்கிட்டு அது மூலியம் ரொட்டீனாக இருக்குது. இப்போ தற்சமயம் புதிய கட்டுப்பாடு எதுக்குன்னு சொன்னால், மகளிர் திட்டத்தில் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தளர்வு தான். அதாவது கொடுக்க கொடுக்க கொடுக்கவும் வேணும், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும். அதாவது அரசாங்கம் அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் விதிக்குது. அது வந்து தவறுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, என்னுடைய குடும்பத்திலேயே ஒரு பையனுக்கு கார்டை நீக்கிட்டுனா ஆறு மாதம் கழிச்சு தான் நான் அவன் புது கார்டு வாங்கணும்னா அவன் எவ்வளோ நாள் காத்திருப்பான் பாருங்கள். ஆறு மாதம் அதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு மூணு மாதம் கிடைக்கிது, கிடைக்காம போகுது. திடீர்னு எலெக்ஷன் வரும், திடீர்னு government அதுக்கு ஒரு உத்தரவு போடுவான், இனிமேல் இன்னும் ஆறு மாதம் வந்து புது கார்டு கொடுக்க நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு சொல்ல ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லுவோம். இப்போது மகளிர் உதவி தொகை கொடுக்குற சம்பந்தமாக இந்த கேம்ப் உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் நடந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அந்த மகளிர் உதவி கொடுக்குற கேம்ப்லேயே கொடுக்கப்பட்ட ரேஷன் கார்டுக்கு இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. அது நான் கேள்விப்பட்ட அளவில் அதை நிராகரிக்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாதுன்னு அப்படியே ஒரு வாய்மொழி உத்தரவாக தான் இருக்குது இல்லையோ, அதனுடைய நடைமுறைகள் இதுவரையிலும் பொதுமக்களுக்கு கிடைக்கல. நீங்கள் பா எங்கே பார்த்தாலும் பொதுமக்கள் புதுசாக விண்ணப்பித்திருக்கிறவங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, என்ன கிடைக்கும். அதான் அரசாங்கம் சொல்லிக்குது, விண்ணப்பித்த முப்பது நாட்கள் ஸ்டாலினே சொல்கிறார், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா முப்பதே நாளில் உங்களுக்கு வந்து புதிய கார்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை முப்பது கார்டு கிடைக்கலைங்கிறது நான் உறுதிப்படுத்துகிறேன். அரசாங்க விதிமுறைகள் என்ன சொல்லிக்குதுன்னா, பேர் நீக்கம், பேர் சேர்த்தல் வருடத்துக்கு இரண்டு ஒரு முறை தான் சொல்லுது. அடுத்தது அந்த கார்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கனாலே வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் பண்ணணும்னு சொல்லுது. நமக்கு அவசர தேவைக்கு வேணும்னா அது மாதிரி முடியாது. அதே சமயம் பதினைந்து வயசு கீழே குழந்தைகள் உட்பட்டவர்களை கார்டில் சேர்க்க வேண்டுமானால் ஒரு கார்டில் இருவர் இரண்டு குழந்தைகள் இருக்கலாம், இன்னொரு மூணாவது குழந்தை வந்து ஆறு மாதம் கழித்து தான் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. குழந்தைக்கு சேர்க்கப்பட வேண்டுங்கிறது என்ன, ஆதார் வேணும்னு சொல்லுது. ஆதார் குழந்தைக்கு எடுக்கிறது பிறந்த உடனே ஆதார் கொடுக்கறது அவ்வளோ எடுக்கிறதும் கொடுக்கறதும் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு மூணு வருஷம் ஆனம் கழிச்சு தான் அந்த ஆதார் குழந்தைய எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் குழந்தை ஒரு குழந்தை பிறக்கும், அடுத்து இன்னொரு வருஷம் இன்னொரு குழந்தை பிறக்கும், இந்த ரெண்டு குழந்தையும் சேர்த்துறதுக்கு ஒரு மூணு வருஷம் பா போயிடும். அதனால் குடும்ப கார்டில் சேர்த்துறதுக்கு நீக்கிறதுக்கும் குழந்தை பேர் சேர்த்துறதுக்கே ஒரு மூணு வருஷம் தள்ளி போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதெல்லாம் வந்து சட்ட ரீதியாகவோ இல்லை அரசாங்க ரீதியாகவோ மக்களோட உரிமையை அது மறுக்குது, பாதிக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ அரசாங்கம் கேஒய்சியை உடனடியாக புதுப்பிக்கணும், அது பொங்கலுக்குள்ளார புதுப்பிக்கப்படணும்னு சொல்லுது. கேஒய்சின்னா என்ன? பென்ஷன்தாரர் உயிரோடு இருக்கிறது போது அவங்க இருக்கிறாங்களான்னு சொல்லி உயிரோட சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இந்த கேஒய்சியில் இருக்கிற கார்டுதாரர்கள் வந்து இப்போ அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் ரேகை வச்சு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இப்போ அதுக்கு உதாரணம் ஏன் சொல்லுதுன்னா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இல்லை ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு பேர் ஃபாரின் இருக்கிறாங்க, அவங்க ரேஷன் கார்டில் அந்த பேர் இருக்குது, செத்து போயிட்டாங்க, அது இந்த ரேஷன் கார்டில் இருக்குது. அது அதுக்காக என்னென்னா அவங்க பே அவங்கள வெளியே இருக்கிறவங்களுக்கு கார்டு இல்லாமையும் இங்கே செத்து போனவங்க நீக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கேஒய்சி பண்ண சொல்கிறாங்க. கேஒய்சி பண்ண சொல்கிறது கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நடைமுறையில் வந்து இன்னுமே கேஒய்சி பண்ணு பண்ணுன்னு சொல்லுது. ஏன் என்னுடைய கருத்து என்னென்னா, கேஒய்சி வராதவங்க கார்டை ரத்து பண்ணிடுங்க, இல்லை நிறுத்தி வச்சுருங்க, ஸ்டாப் சப்ளை போட்டுருங்க. அப்புறம் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவ த த வீட்டுக்குரிய மூத்த மூத்த நபர் அட்டைதாரர் அவர் வந்து ஏன் என் கார்டுக்கு அரிசி குறைஞ்சது சர்க்கரை குறைஞ்சதுன்னு கேட்குறப்போ, நீங்கள் அஞ்சு பேர் இருக்கிறீங்க, மூணு பேர் தான் கேஒய்சி பண்ணிக்கிறீங்க, இன்னும் ரெண்டு பேர் பண்ணல, அந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து கேஒய்சி பண்ணுனா தான் நான் உங்களுக்கு பொருள் போடுவேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் கேஒய்சி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. கேஒய்சி வந்து நிறுத்தி வச்சிடலாம், ஸ்டாப் சப்ளை வச்சிடலாம். நீங்கள் அவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்க கேஒய்சி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு சப்ளை கொடுத்துடலாம், அது ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. ரத்து இப்போ அதாவது பொங்கல் கூட இப்போ நீங்கள் கேஒய்சி பண்ணினா ரத்து பண்ணணும், இதெல்லாம் நடக்காத விஷயம். அரசாங்கம் எப்பவுமே ரேஷன் கார்டை நடக்கவே நடத்தாது. ஏன்? பணக்காரனுக்கு கார்டு கொடுக்குது, ஏழைக்கும் கொடுக்குது, வரி கட்டுறவனுக்கு கொடுக்குது, எல்லாத்துக்குமே அனைவருக்குமான ரேஷன் தான் சொல்லிட்டு இருக்குது. எப்படி நீங்கள் ரத்து பண்ணுவீங்க? ஆனால் எந்த பொருள் வாங்கலினாலும் கடைக்கே வரலினாலும் கார்டு ரத்துப்படாதுன்னு சட்டமும் சொல்லுது. அதே சமயம் இந்த மாதிரி சட்டத்தை சொல்லும்போது அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அது சொல்ல சொல்ல வந்த காரணமெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கு காலம் கடத்துறதுக்கான உண்டான ஒரு வாய்ப்பு தான் இப்படி இந்த மாதிரி அரசாணையெல்லாம் வெளியிடுதுன்னு நான் சொல்லுவேன்.